சேலம் மாவட்டத்தில் கடந்த மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கி இன்று வரை நாள்தோறும் வெப்பநிலை நூறு டிகிரிக்கு குறையாமல் பதிவாகி வருகிறது. வெப்ப அலையால் உருவாகும் வெயில் காரணமாக வெளியில் தலை காட்ட முடியாத சூழல் நிலவி வருகிறது. எனினும் அத்தியாவசிய பணிக்காக வெளியில் செல்வோர் கடும் வெயிலில் அவதிப்பட்டு வருகின்றனர். உச்சி வெயில் நேரத்தில் கடும் கோடையால் கஷ்டப்பட்டு வரும் பொதுமக்களுக்கு சேலத்தை சேர்ந்த தலைமை காவலர் மணிகண்டன் தன்னுடைய சொந்த செலவில் நீர்மோர் வழங்கி சேவையாற்றி வருகிறார். சேலத்திலிருந்து நாமக்கல், மதுரை மற்றும் திருச்சி செல்லும் பிரதான சந்திப்பான சீலநாயக்கன்பட்டியில் நண்பகல் உச்சி வெயில் நேரத்தில் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் அந்த நேரத்தில் அவ்வழியே பேருந்தில் வரும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கும் நீர்மோர் வழங்கப்படுகிறது. கத்திரி வெயில் எனப்படும் அக்னி நட்சத்திரம் உள்ள பதினைந்து நாட்களுக்கும் நண்பகல் நேரத்தில் நீர்மோர் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
ஒரு போலீஸ்காரர் இது மாதிரி தண்ணீர் பந்தல் அமைச்சு இப்போ தண்ணீர் கொடுக்குறாரு அப்படிங்கும்போது ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். செய்கிறார் அப்படின்னா அவருடைய தர்ம சிந்தனை அப்படின்னு தான் சொல்லணும்.
என் பேர் முகமது நசிமுதீனுங்க. நான் கோரிமேட்லேருந்து வரேன். வெயிலோட தாக்கம் ஓவராக இருக்கனால இங்கே போலீஸ்கார சார் வந்து ஃப்ரீயாக மோர் தரனால நல்ல இதாக இருந்துச்சு. இப்போ இவர் பண்ணுறது நல்ல ஒரு விஷயமா இருக்குது, பாராட்ட வேண்டிய விஷயந்தான்.
கத்திரி வெயில் காலம் என்ன பாடுபடுத்தப் போகிறதா என்று அச்சத்தில் இருந்த பொதுமக்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும் விதமாக சேலம் மாநகர பகுதிகள் மற்றும் புறநகர் பகுதிகளான ஓமலூர், மேட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று பெய்த மழை குளிர்ச்சியான சூழலை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து இன்றைய வெப்பநிலையின் அளவும் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஏழு டிகிரி பாரன்ஹீட்டாக பதிவாகியுள்ளது. இதனிடையே சேலம் மாநகர பகுதிகளான அம்மாப்பேட்டை, சீலநாயக்கன்பட்டி, சூரமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இரண்டாவது நாளாக இன்றும் நண்பகல் நேரத்தில் நல்ல மழை பெய்துள்ளது. நண்பகல் நேரத்தில் பெய்த மழை காரணமாக வெயில் முற்றிலும் குறைந்து நல்ல சீதோஷ்ண நிலை நிலவி வருகிறது. தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்று மழை பெய்துள்ள நிலையில் கத்திரி வெயில் காலம் முடியும் வரை அவ்வப்போது கோடை மழை குளிர்விக்குமோ என எதிர்பார்த்து சேலம் மக்கள் காத்திருக்கின்றனர். சேலம் மண்டலத்தில் துடிப்பான இளைஞர்களை உருவாக்கிடும் வகையில் தேசிய மாணவர் படையினரின் பனிரெண்டாவது பட்டாலியன் பிரிவு இயங்கி வருகிறது. சேலம், தருமபுரி, நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நாற்பத்தி ஆறு கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த நான்காயிரம் பேர் தேசிய மாணவர் படையில் அங்கம் வகிப்பதாக கூறுகிறார் அதன் நிர்வாக அலுவலர் கர்னல் பிரகாஷ்.
டுவெல்த்து பட்டாலியன் என்சிசி சேலத்தில் இருக்குது. அதில் க்ளோஸ் டு நாலு டிஸ்ட்ரிக்ட் கவர் பண்ணுவோம். கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரி வரைக்கும், மேட்டூர், நாமக்கல், இது ஃபுல்லாக கவர் பண்ணுறோம். அதில் close to four thousand students வந்து இருக்காங்க.
சுகாதார பழக்கங்கள், துப்பாக்கி சுடுதல், தடை தாண்டும் ஓட்டம், நுண்ணறிவு திறன் மற்றும் மேப் வாயிலாக இடத்தை கண்டறிதல் ஆகிய திறன்களின் அடிப்படையில் சிறந்த மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு தேசிய அளவிலான முகாம்களுக்கு வாய்ப்பளிக்கப்படுகிறது. இதற்காக வழங்கப்படும் சான்றிதழ்களால் இராணுவத்தில் சேர்வதற்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதாக கூறுகிறார் சுபேதார் மேஜர் செந்தில்குமார்.
ஃபோர்ஸஸில், சர்வீசஸில், அதாவது ஆர்மியாக இருக்கட்டும், நேவியாக இருக்கட்டும், ஏர்ஃபோர்ஸாக இருக்கட்டும், இல்லை போலீஸாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு லைனாக இருக்கட்டும், அந்த இதில் வந்து இப்போதைக்கு நீங்கள் எந்த ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா, முதல்லலாம் இது இல்லை எங்கள் டயத்தில் அந்த மாதிரி. இப்போ ஓப்பன் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது சி சர்டிஃபிகேட் ஹோல்டரா, நீங்கள் என்சிசி கேடட்டா அப்படின்னு கேட்குறாங்க. அதில் அதுக்கு தனியாக போனஸ் மார்க் அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
மன வலிமையையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு சேர கற்கும் வகையில் தேசிய மாணவர் படையில் கிடைக்கும் பயிற்சிகள் இராணுவத்தில் சேர்வதற்கான ஆர்வத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் கல்விசார் செயல்பாடுகளுக்கும் பயிற்சி உதவியாக இருப்பதாக கூறுகிறார் மாணவி பவதாரிணி.
என்னோட எய்ம் வந்து நான் ஆர்மியில் ஜாயின் பண்ணணுன்றது என்னோட எய்மு. அதுக்கு வந்து என்சிசி எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு கேர்ள் கேடட்டாக வந்து வீட்டில் இருந்து வெளியே தனியாக அனுப்புறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. இந்த என்சிசியில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா வந்து என்னோடய கான்ஃபிடென்ஸ் ரொம்ப டெவலப் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து வீட்லேயும் வந்து கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு, சரி பொண்ணால் எல்லாம் செய்ய முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு. அவங்க என்னை ஆர்மிக்கு அனுப்புறதுக்கு இப்போ வந்து அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்குது, ஓகே நம்ம பொண்ணை ஆர்மிக்கு அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸ்க்கு வந்திருக்காங்க.
செவிலியர் வரலாற்றில் புகழ்பெற்ற புளோரன்ஸ் நைட்டிங்கேலின் பிறந்த நாளை குறிக்கும் வகையில் மே பனிரெண்டாம் தேதி சர்வதேச செவிலியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. செவிலியர்களின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மிக்க பணிக்கு நன்றி சொல்வதே இந்த நாளின் கூடுதல் சிறப்பாக அமையும்.
As a nurse I feel very proud. ஒரு நர்ஸ்னால் நோபலாக இருக்கணும், அண்டர்ஸ்டாண்டபிளாக இருக்கணும், சிம்பத்தட்டிக் எம்பத்தட்டிக்காக இருக்கணும், ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். இந்த விஷயங்கள் எல்லாமே இன்க்ளூட் பண்ணி தான் நான் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ எல்லாருமே ஒரு கம்பேஷனோட இந்த நர்சஸ் டே செலிப்ரேஷனை இன்வால்வ் பண்ணணும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்கள்.